அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏபிசி மூன்று நபர்கள் இருவர் இருவராக சேர்ந்து செய்தால் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு உண்டான ஃபார்முலா இதுதான். கேள்வி பாருங்க. ஏ பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பர். பிசி சேர்ந்து ஒரு வேலையை பதினஞ்சு நாட்களில் முடிப்பர். சிஏ சேர்ந்து ஒரு வேலை இருபது நாட்களில் முடிப்பர். எனில் ஏபிசி மூவரும் சேர்ந்து வேலை முடிக்க ஆகும் நாட்கள் கேட்டிருக்காங்க. இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த ஸ்டெப் பாருங்க. ஏபிக்கு ஒன்று பை பன்னெண்டு, பிசிக்கு வந்து ஒன்று பை பதினஞ்சு, சிஏக்கு வந்து இரு ஒன்று பை இருபதுன்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த பகுதியெல்லாம் எல்சிஎம் எடுத்து ஒரே மாதிரி என்ன மாற்றணும், அறுபது கிடைச்சிருக்கு எல்சிஎம். ஓகேங்களா? அடுத்தது இங்கே பன்னிரெண்டு இருக்குது, அறுபதை மாற்றணும் அப்படின்னா ஐந்தால் பெருக்கணும். அப்போ பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு எவ்வளோனா அறுபது, மேலே அஞ்சால் பெருக்கணும். இங்கே நாலால் பெருக்கணும், நாலு பதினஞ்சு நாள் எவ்வளோனா அறுபது. அப்போ மேலேயும் நாலு பெருக்கணும். இங்கே வந்து மூணால் பெருக்கிருக்காங்க, இருபது மூணு அறுபது, இங்கே மூணால் சப்ஸ்டிட் பண்ணி பெருக்கணும். அப்போ என்ன கிடைச்சிருக்குன்னா five plus four plus three அப்படின்னு கிடைச்சிருக்கு. அது பை வந்து பக்கத்தில் அறுபது போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து அந்த மூணு எண்ணெய் கூட்டினா பன்னிரெண்டு, பக்கத்தில் வந்து அறுபது. அப்போது இந்த ரெண்டு இருக்கு பாரு, ரெண்டு ரெண்டு பேர் ஜோடி ஜோடி தானே செய்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டும் எப்படி வந்துடும்னா இந்த வலது பக்கம் வந்தால் தலைகீழா மாறிடும், கீழே ஒன்றுங்கிறது அர்த்தம். அப்போ வந்து இந்த சைடு வந்தால் ஒன் பை டூ அப்படின்னு மாறிடும். ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. ஓகேங்களா? அப்போ ஆறு பை அறுபதுன்னு வரும். அப்போ ஓர் ஆறு ஆறு பைத்தாறு அறுபது. அப்போ மூணு பேர்.